நடிகர் விஷால் நேற்று அவங்களோட பிறந்த நாளுங்க. பிறந்த நாள் அன்னைக்கு நல்ல விதமா பாராட்டு வாழ்த்துக்கள் வாங்குவாங்கன்னு பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா நேற்று எல்லாரும் அவரை வச்சு செஞ்சதுதாங்க மிச்சம். அதாவது நடிகர் விஷால் தன்னோட நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை நேற்று கொண்டாடினாரு. அந்த வகையில அவர்கிட்ட சில கொஸ்டின் கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, சில உப்மா கம்பெனிகள் சினிமா வாய்ப்பு கேட்டு வரும் பெண்களை பயன்படுத்திட்டு தப்பிச்சு விடுறாங்க, யாரா இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்லி நடிகர் விஷால் தெரிவித்ததை அடுத்து இப்ப வந்து அது சோசியல் மீடியால எல்லாரும் பேசு பொருளா மாறிடுச்சு. அதாவது அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா உமனைசர் அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு தன்னோட எக்ஸ் தளத்துல நடிகை ஸ்ரீரெட்டி ஒரு காட்டமான பதிவு ஷேர் பண்ணியிருக்காங்க. மிஸ்டர் உமனைசர் மற்றும் வெள்ளை முடியுடன் கூடிய வயதான அங்கிள், மீடியா முன்னிலையில் பெண்களை பத்தி பேசும்போது உங்களது நாக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். பெண்களை பத்தி உங்களது இழிவான பேச்சு, மொழியை பயன்படுத்தும் விதம், நீங்க நடுங்குவது, பிரச்சனைகளை உருவாக்கும் விதம், நல்லவர்கள் அனைவருக்கும் இதெல்லாம் தெரியும். நீங்கள் மோசடி பேர்வழி, அது உங்களுக்கே தெரியும். மீடியா முன்னால் பல உதாரணங்களை பேசுவதால பொறுப்பானவர் என்ன நினைச்சுக்க வேண்டாம். நீங்க ஒரு பைத்தியம் என்பதை பல முறை நிரூபிச்சுட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில இருந்து வந்த பல பெண்கள் உங்களை விட்டு விலகியது ஏன்? உங்க நிச்சயதார்த்தம் நின்றது ஏன்? அடுத்த தடவை இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க ஒரு பெரிய பதவியில இருப்பது பெரிய விஷயம் கிடையாது. கொஞ்சம் கண்ணியமா இருங்க, இல்லாட்டினா கர்மா உங்களுக்கு பதில் சொல்லும். என்னிடம் ஏராளமான கலெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி செப்பல் இமோஜியுடன் உங்களுக்கு ஒண்ணு வேண்டுமா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. விஷால் ஒரு பக்கம் செருப்பால அடிங்க அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா அப்படின்னு அப்புறம் ஒரு பக்கம் ஆவேசப்பட அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா ஸ்ரீரெட்டி அவங்க ஒரு பக்கம் வந்து காட்டமா தன்னோட பதிவை தெரிவிச்சிருக்காங்க. Thank you.